எத்தனை பேருக்கு இந்த வாழைப்பழம் சிப்ஸ் பிடிக்கும்னு சொல்லுங்க. பாப்பாக்கு மார்னிங் ஸ்நாக்ஸுக்கு பைனாப்பிள் கட் பண்ணி வச்சிருக்கேன். கூடவே காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன். லஞ்சுக்கு மேடம் ஃப்ரைட் ரைஸ் கேட்டாங்க. அது கூட கொஞ்சமாக சாஸ் வச்சுட்டு காலிஃப்ளவர் ஃப்ரை வச்சேன். பஸ்ஸில் சாப்பிட ஹைட் அண்ட் சீக் பிஸ்கெட் வச்சிருக்கேன். மார்னிங் டிஃபனுக்கு தோசை, பைத்தம் பருப்பு சாம்பார். ஊட்டும் போதே வெளியே வாசலை பார்த்துக்கிட்டு எப்போ அப்பா வருவாங்கன்னு கேட்டுட்டே இருந்தா கரெக்டாக வந்துட்டாங்க. நம்ம அப்பாவை பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் வாங்கிட்டு வந்த கவரை தான் பார்க்கணும். நமக்கு தேவையான ஐட்டம்லாம் அதில் தானே இருக்கும். அரிசி பாயாசம் எடுத்துகிட்டு போய் பூஜை ரூமில் வச்சுட்டேன். காலையிலே வெல்லம் பொங்கல் செஞ்சிருந்தேன் படைச்சிட்டு சாப்பிட்றதுக்கு. பாப்பாக்காக இந்த பபிள்ஸ் கன் பேட்டரி போட்டால் தான் ஒர்க் ஆகும். நான் சும்மா வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தேன். கவர் திறந்ததுமே ஃபுல்லாக பனானா சிப்ஸ் தான். மலைக்கு போகிறத தெரிஞ்சு சில பேர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காகவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இந்த 4 ஸ்டோரேஜ் கண்டெய்னர் பாக்ஸ் வந்திருந்தது அமேசான்லேருந்து. அதை தான் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். இது நல்லா ஒர்க் ஆகுமான்னு பார்க்கும்போதே ஒரு சந்தேகம். இதோட செப்பரேட் வீடியோ தனியாக ஒரு ஷார்ட்ஸில் போடுறேன். இந்த பாக்ஸ்குள்ளே பட்டாணியை போட்டு வச்சுட்டு மிக்ஸ் ஆகுமான்னு குலுக்கிலாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் மிக்ஸ் ஆகல, ரொம்பவே சூப்பராக இருந்தது. எது வாங்கினாலும் அது கரெக்டாக ஒர்க் ஆகுமான்ற சந்தேகம் மட்டும் நம்மளை விட்டு போகவே போகாது.